ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கட்டும். யாராவது இப்படி சொல்ல மாட்டாங்களா நிறைய பேர் ஏங்குவாங்க இல்லையா? அவங்களுக்காக தான் அந்த வார்த்தை, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கட்டும். ஓகேவா? சரி, இன்றைக்கி எனக்கு நான் யோசிச்சு பாருங்க, நான் சின்ன வயசில் கேட்ட ஒரு கதை. எங்கள் அத்தைங்கெல்லாம், அத்தைனா எங்கள் அப்பாவோட அக்கா, அவங்க சொன்ன ஒரு கதை எனக்கு நேற்றுக்கு தான் ஞாபகமே வந்துச்சு. ஆனால் அந்த கதைக்கான அர்த்தம் நம்மளுக்கு அப்போ புரியல. ஆனால் இப்போ அந்த கதையும் நம்ம வாழ்க்கையும் இணைச்சி பார்க்கும்போது, மனிதர்களோட வாழ்க்கையெல்லாம் இணைச்சி பார்க்கும்போது கதைக்கான அர்த்தம் புரியுது. நான் உங்களுக்கு அந்த கதையை நான் ஃபஸ்ட் சொல்லிக்கிறேன், சரியா? ஒரு குளக்கரை, சரியா? அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா முதலை கூட்டம்லாம் இருக்குது. குளத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நவாப்பழம் ம மரம் இருக்குது. நாவல் பழம் போல் நம்ம நவாப்பழம் தான் சொல்லுவோம். நவாப்பழம் மரம் இருக்குது, சரியா? அந்த மரத்தில் ஒரு குரங்கு குரங்கு வந்து வாழ்ந்துட்டு வருது. அந்த குரங்கு என்ன பண்ணுமா, டெய்லி அந்த நவாப்பழத்தை அங்கே வந்து பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருக்குமா. அப்போது முதலை இருக்குல்ல, முதல்ல வந்து எனக்கு நவாப்பழம் பறித்து கொடுன்னு சொல்லி கேட்குமா. அது குரங்கு வந்து கிளையில உலுப்பி உலுப்பி கீழே போடும்போது முதல்ல வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போகுமா. அப்போது வந்து அந்த முதலைக்கு வந்து நவாப்பழம் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சாம். ஒரு டைம் வந்து நிறைய நவாப்பழத்தை கொண்டு போய் அவங்க வீட்டில் உள்ளவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டெல்லாம் கொடுத்துச்சாம். கொடுத்த உடனே அவங்களுக்கு வந்து நவாப்பழம் திங்கிறதுக்கு ரொம்ப ஆசை. இப்படி ரெண்டு மூணு நாள் போயிட்டுருக்குது. ரெண்டு மூணு நாளாக மொத குரங்கு நவாப்பழம் பறித்து போட, முதல்ல பறிக்கிட்டு போக, அவங்க வீட்டில் கொடுக்க, சாப்பிட, இப்படியே மூணு நாளாக போயிட்டுருக்குது. இப்படியே போயிட்டுருக்குதா. அப்போது ஒரு நாள் நவாப்பழத்தை கொண்டுட்டு போகும்போது அந்த அவங்க முதலையோட ஃபேமிலியில் உள்ளவங்க சொன்னாங்களாம், இந்த கொ நவாப்பழமே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதே, இந்த நவாப்பழத்தை உனக்கு த இந்த நவாப்பழத்தை டெய்லி திங்குதே அந்த குரங்கு, அப்போ அந்த குரங்கோட ஈரல் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான் பார்த்துக்கோங்க. உடனே முதலைக்கு ஆசை வந்துடுச்சு. ஆசை வந்துட்டு எல்லோரும் பிளான் பண்ணுறாங்க, எப்படியாவது முதலைய நீ இங்கே கூட்டு வந்துரு, நம்ம அதை கொன்று அதோட ஈரலை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிச்சான். சொன்னோடனே முதலையும் பாவம் பார்க்கல, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குதே, நம்மளுக்கு உதவி இருக்குதே, நம்ம நண்பனேலாம் பார்க்கல, ஆசை வந்துடுச்சு. சரி நான் சரின்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு அன்றைக்கி வந்து குரங்கு வந்து ஆசை காட்டுது. எதுக்கு தெரியுமா, நீ எங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வா, அங்கே நிறையா இதே மாதிரி நிறைய விதவிதமான பழங்கள்லாம் இருக்குது, எங்கள் வீடெலாம் ரொம்ப அழகாக இருக்கும், நீ அதெல்லாம் பார்க்கணும்ல, நீ கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் வான்னு சொல்லி கூப்பிட்டுச்சான். கூப்பிட்ட உடனே அது வந்து என்ன பண்ணிச்சான், குரங்கும் நம்பிட்டு, சரி நாளைக்கு நான் உன் வீட்டுக்கு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி அடுத்த நாள் ஆச்சா முதல்ல வந்துச்சு. நான் குரங்கு வந்து முதலையோட முதுகில் ஏறி உட்காந்துட்டு மெதுவாக அப்படியே தண்ணியில் இறங்கி நீந்தி நீந்தி போகுது. நீந்தி நீந்தி போகும்போது அப்போ முதல்ல சொல்லிச்சான், நீ என்னை நம்பி எப்படி வந்த, நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டு போகிறேன் தெரியுமா, நான் உங்கள் ஒன்று டெய்லி நவாப்பழம் தரல, அதை கொண்டு எங்கள் வீட்டில் கொடுத்தேன்னா அப்போ அவங்க சொன்னாங்க, நவாப்பழம் நவாப்பழமே டேஸ்ட்டாக இருக்கே, இந்த நவாப்பழத்தை தின்னுட்டு இருக்க அந்த குரங்கோட ஈரல் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க, அதை டேஸ்ட் பண்ண தான் நாங்கள் உன்னை கூப்பிட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு முதல்ல சொல்லிச்சான். குரங்குக்கு தூக்கி வாரி போட்டுட்டு இப்போ எப்படி தப்பிக்குன்னு தெரியாமல் அவ சொல்லிச்சான். உடனே உடனே சொல்லிச்சான், ஐயோ நீ ஈரல்கன் தான் கூப்பிட்டு போவியா, இது நீ முதல்ல சொல்லியிருக்க கூடாதா அப்படின்ச்சான். உடனே முதல்ல ஏன் என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டான். டேய் இப்போதான்டா குளிக்கிறப்ப ரோ குளிக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா நிறைய வாய்க்குள்ள தண்ணி போயிடுச்சு, அதனால் என்ன பண்ணேன் நான் என் உள்ளே இருக்கிற பாட்டெல்லாம் நான் எடுத்து வெளியே காய வச்சுட்டு வந்தேன், என்னோடய ஈரலையும் அங்கே தாண்டா வச்சுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். இல்லை நீ ஈரல் அங்கே வச்சுட்டு வந்துட்டியா, வா வா சீக்கிரம் போய் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்ட்டு குரங்கு கரைக்கு முதலே கூப்பிட்டு வந்துட்டு குரங்கு கேக்கி மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு குரங்கு தப்பிச்சிருச்சு. உடனே குரங்கு சொல்லிச்சான், உனக்கு கொஞ்சமாக அறிவு இருக்கா, ஈரலி கேட்டு இதெல்லாம் யாராவது வெளியே எடுத்து வச்சுட்டு உசுரோட அலைய முடியுமா, நான் உனக்கு நண்பனாக நினச்சி நீ ஹெல்ப் பண்ணா லாஸ்ட்டில் என்னையே நீ முழுங்க பார்த்துட்டல, இனிமேல் நீ ஒரு நவப்பழமாக நீ தின்றுவ நீ அப்படின்ச்சான் குரங்கு. கதை நல்லா இருக்குதா, பிடிச்சிருக்குதா? இந்த கதை எங்களுக்கு சின்ன வயசில் எங்கள் அத்தை சொன்ன கதை, எங்கள் அப்பாவோட அக்கா சொன்ன கதை. கதை கேட்டு ரொம்ப சிரிச்சிருப்போம். ஆனால் எனக்கு ஏன்னா இப்போவும் மனுஷங்க லைஃப்பில் யோசிச்சு பாருங்களேன், மனித வாழ்க்கையே இதுதான். சில மனிதர்கள் குளங் குரங்கு மாதிரி, பல மனிதர்கள் முதல மாதிரி. கரெக்டு தானே? சில மனிதர்கள் இந்த குரங்கோட கேரக்டரு, பல மனிதர்கள் இந்த முதலையோட கேரக்டர் தான். சில பேர் வந்து ஒரு சில பேர் வந்து நம்ம இந்த கதையில் வர குரங்கு மாதிரி தப்பிச்சு கரைக்கு வந்து ஏறி நின்றுடுறோம். சில குரங்குகள் வந்து ஏமாந்து போய் முதலையோட வாய்க்குள்ளே விழுந்துடுறோம், போயிடுது எல்லாமே. நம்ம வாழ்க்கையோட தத்துவமே இதாங்க, முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையும் ஏமாறாதீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏமாத்துறவனை விட ஏமாறுறவனுக்கு தான் தண்டனை அதிகமாக. கேட்டுக்கோங்க, நிஜமாவே நம்ம இறந்து நம்ம வாழ்க்கைக்கு அப்புறம் நம்ம நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, நம்ம நரகத்துக்கு போகுமோ சொர்க்கத்துக்கு போகுமோ தெரியாது. ஆனாலும் சின்ன சின்ன தப்புகள்லாம் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்கான பனிஷ்மெண்ட்லாம் கிடைக்க தானே செய்யும். அந்த வகையில் பார்க்கும்போது ஏமாத்துறவனை விட ஏமாறுறவனுக்கு நீ ஏன் முட்டாளாக இருந்த, உனக்கு எங்கே போச்சு அறிவுன்னு கடவுள் நம்மளை பற்றி கேட்பாராம். ஸோ அந்த மாதிரி உங்களை வச்சுக்காதீங்க, யார்கிட்டையும் தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. அது கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தெளிந்த புத்தியோடு இருங்க.
நல்லா தீர்க்கமாக யோசித்து முடிவெடுங்க. யார் சொல்கிறதும் ஈஸியாக நம்பிடாதீங்க, யாரையுமே நம்பிடாதீங்க. உங்களை நீங்கள் நம்புங்க, கடவுளை நம்புங்க, முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி மனிதர்கள் யாரையுமே நம்பிடாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி. எனக்கா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படிலாம் கேட்காதீங்க. அக்கா அனுபவத்தை சொல்கிறேன், யாரையுமே நம்பாதீங்க. அதே மாதிரி கேட்டு பாருங்க, அவங்களுமே இதைத்தான் சொல்லுவாங்க. இந்த என் வீடியோ காமிச்சு கேட்டு பாருங்கள், இந்த கதையில் வர மாதிரி உண்மையானு கேளுங்க. லைஃபோட இப்போது வா நடைமுறையில் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை தான் நான் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அதனால் வாழ்க்கையில் யாரையும் நம்பிடாதீங்க, நம்பி ஏமாந்து போகாதீங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்து செக்யூராக பார்த்துக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பார்ப்போம், நாளைக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கோடு நான் உங்களை மீட் பண்ண வரேன். ஓகேவா? Thank you.